இப்போ உங்களுக்கு உயிர் இருக்கு.
ம்.
ஒரு டெட் பாடி இருக்குன்னு வச்சுங்க பக்கத்தில்.
ம்.
டெட் பாடிக்கும் உயிர் இல்லாத ஒரு பிணத்துக்கும் உயிரோடு இருக்கிற உங்களுக்கும் என்ன வித்தியாசம்?
அதுக்கு உயிர் இல்ல, நமக்கு உயிர் இருக்கு.
அதுதான் அது என்ன வித்தியாசம் தான் கண்டுபிடிக்கணும்.
கண்ணை கண்ணை கண் கண் கண்டுபிடிக்கிறது.
அதானே சொன்னேன். எப்படி சுவாசிக்கிறது ஒண்ணு வித்தியாசம்.
சுவாசிக்கிறோம்.
வேற
ஏதாவது நம்ம மேலே பட்டா அது அது அதுக்கு திருப்பி எதிர்வினை.
நாடி துடிப்பு. அது அது கண் கண்ணை பார்ப்போம்.
உணர்வு.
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 ஐந்து புலன்களுடைய ம்.
உணர்வு.
பிணத்துக்கு உணர்வு உண்டுமா? கிடையாது. போட்டது போட்ட இடத்துல கட்டையா கிடக்கும், அவ்வளவுதானே.
ம்.
அதுக்கு உணர்வு இருக்கு, நமக்கு உணர்வு இருக்கு, அதுக்கு உணர்வு இல்லை, அவ்வளவுதானே. வேற என்ன சொல்லலாம்?
கண்
பிணத்தை ஏதாவது தொட்டு பார்த்துருக்கீங்களா?
ம். ஜில்லுன்னு
இல்லை.
உங்க உடம்பு தொட்டு பாருங்க எப்படி இருக்கு.
சூடா
சூடாக இருக்கு.
அப்போ பிணத்துக்கும் உங்களுக்குள்ள வித்தியாசம் என்னன்னா, அதுக்கு வந்து உணர்வு இல்லை, உங்களுக்கு உணர்வு இருக்கு. அதுக்கு உடம்பு ஜில்லுன்னு இருக்குது, உங்க உடம்பு சூடா இருக்கு. உயிர் இல்லாததுடைய இயல்பு அது, உயிர் இருக்குதுனுடைய இயல்பு இது. அப்போ உயிருடைய இயல்பு
சூடாக இருக்கு.
சூடு இருக்கு, உணர்வு இருக்கு,
சூடு.
உணர்வு இருக்கு.
அப்படிதானே?
ஆமா.
ஆமாம்.
பிணத்துக்கு சூடு இல்லை, அதனால ஜில்லுன்னு இருக்குது, உணர்வும் இல்லை. நமக்கு உயிர் இருக்கிறதுனால சூடு இருக்கு,
சூடு இருக்கு,
உணர்வு.
உணர்வு இருக்கு.
இருக்கு.
அப்போ உயிரினுடைய தன்மை சூடு.
சூடு.
சூடு எப்ப இருக்கும்? எது சுடும்? தீ தானே சுடும், ஒளி தானே.
ம்.
அப்ப நம்ம உயிர் ஒளி அம்சம் தானா சொல்லிடலாமா?
ம் சரி.